வணக்கம். உலக அளவில் பெரிய ஜனநாயக நாடான இந்தியாவின் தேர்தலை பார்க்கறதுக்காக உலக அளவிலிருந்து நிறைய பார்வையாளர்கள் இந்தியாவுக்கு வர்றாங்க. குறிப்பாக பத்திரிகையாளர்கள் நிறைய பேர் வர்றாங்க. இதில் ஜப்பான் நாட்டின் பாரம்பரிய பத்திரிகையான என்ஹெச்கே வேர்ல்டு அப்படிங்கிற ஒரு பத்திரிகை குழு ஒன்று வந்திருக்குது. அவங்க டெல்லியில் முகாமிட்டு இந்திய தேர்தல்களை பற்றி ஒரு ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போது அங்கே இருக்கிற பத்திரிகையாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் நேராக தமிழ்நாட்டுக்கு போங்க, தமிழ்நாட்டில் ஒரு தேர்தல் திருவிழா மாதிரி இருக்கும், அதை போய் பாருங்க, பார்வையிடுங்க அப்படிங்கிறாங்க. அதுலேயும் அவங்க குறிப்பாக குறிப்பாக எதை சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் நீதி மய்ய தலைவர் நம்மவர் கமல்ஹாசனை பற்றி சொல்கிறாங்க. அவர் பரப்புரை அங்கே சிறப்பாக நடந்துட்டு இருக்குது, அந்த தேர்தல் களத்தை போய் அவர் பரப்புரையை பாருங்கங்கிறாங்க. அங்கிருந்து அந்த ஜப்பான் குழுவினர்கள், அந்த பத்திரிகை குழுவினர்கள் தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க. நம்மவர் கமல்ஹாசனோட தேர்தல் பரப்புரையில் கலந்துக்கிட்டு ஒவ்வொன்றா பார்த்து ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அதில் பார்த்தோன்னா அங்கே சேர்ற கூட்டமும் பாக்கி எல்லா பக்கமும் வந்து ஆளுங்க வராங்க. இங்கே குடும்பம் குடும்பமாக குழந்தை குட்டியோட வர சேர்ற கூட்டங்களையும் அவர் பேசுகிற வந்து பேசுகிற டீசெண்டான விஷயங்கள், அவரோட ஆணித்தரமான பாயிண்ட்டுகளையும் அவங்க பார்க்குறாங்க. அதை தாண்டி இது அவரை அவரோட தேர்தல் பரப்புரை வந்து ஒரு திருவிழா மாதிரி இருக்குது, உற்சாகமாக இருக்குது. அவரை பார்த்தோன்னா மக்கள் ஆர்ப்பரிக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்து அவங்க பிரமிச்சு போயிருக்கிறாங்க. பிரமிச்சு போய் அவங்க கமல்ஹாசனோட புகழ பாட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி ஒரு தேர்தல் இப்படி ஒரு இடத்துல நம்ம பார்த்தது இல்லைங்கிறத வந்து பாட ஆரம்பிச்சிட்டாங்க. பின்ன உலக நாயகன்னா சும்மாவா? இதுலேயும் ஒரு குவாலிட்டி இருக்கும்ல. இப்போ நான் வந்து இது சொல்கிறது வந்து சும்மா ஒரு பத்தொம்பது போல சொல்கிறது கிடையாது, இல்லை மற்றவங்க மாதிரி சும்மா ஒரு பொய் சொல்கிறதுலாம் கிடையாது. இதை பற்றின ஒரு ஸ்கூப் நியூஸ் வந்து இந்த வார ஜூனியர் விகடன்லேயே வந்திருக்குது, பார்த்து படிச்சுக்கங்க.